1000 பொய் சொல்லி கல்யாணம் பண்ணலாம். அதெல்லாம் அந்த காலம். 1000 பொய் சொன்னாதான்ப்பா இந்த காலத்தில் உறவுகளும் நட்புகளும் நம்ம கூடவே இருக்கும். யாரும் வேண்டாம், யாருமே இல்லை அப்படின்ற ஒரு உணர்வும் முடிவும் அவ்வளோ எளிதாக நம்ம வாழ்க்கையை எடுத்துறதில்ல. வலிக்குதுன்னா 1000 பேர் அட்வைஸ் பண்ணுவாங்க. கூட இருப்பாங்களான்னா இருக்க மாட்டாங்க. அந்த வலியை நாம் தான் அனுபவிக்க போகிறோம். இன்றைக்கி நாள் எனக்கு வந்து முதல்லலாம் ஏதோ ஒரு பிரச்சனை வந்தால் இதனால தான் அப்படின்னு சொல்லி யோசிப்பேன். இப்போ இந்த டிவிடி இருக்கனால இதனாலேயோ அப்படின்ற ஒரு பயம் இருக்குது. அப்படி பார்க்குறப்ப என் கூட இருக்கிறது என்னோடய கணவரும் பாப்பாவும் தான். ஸோ இன்றைக்கி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே பெருசாக எதுவும் சமைக்கல. இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டாச்சு. பாப்பாவுக்கு மட்டும் ஏதோ ஒன்று ரெடி பண்ணி அவங்கள சாப்பிட வச்சாச்சு. ஈவினிங் அப்படியே சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டு இருக்கிற குடமிளகா தக்காளியில் வச்சு சிம்பிளாக கிரேவி பண்ணேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டை போட்டு வதக்கிட்டு வெங்காயம் குடமிளகா போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டேன். அப்புறம் நறுக்கின தக்காளி போட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிரேவி மாதிரி பண்ணி சப்பாத்தி ரெடி பண்ணி இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி.